मध्ये சக்கரம் சிலாசூக்ஷ்மம் தட்சிணாங்கே ச புஷ்கலம் முராரி தேவதாதீசம் குஷ்டவியாதி விநாசனம். முராரி எம்பெருமானின் திருச்சாளக்கிராம மூர்த்தி அற்புதமான உருண்டையான வடிவம், இடதுபுறம் பத்மரேகையுடன் அழகான வதனம், அதில் பத்ம சக்கரம் பொன்னிறமாக அமைந்த எம்பெருமான் அற்புதமான சகலரோக நிவாரண மூர்த்தி. இப்பெருமானை 48 நாட்கள் ஆராதனம் செய்து இவரின் தீர்த்தத்தை விசேஷமாக பருகி வந்தால் குஷ்டம் முதலிய வியாதிகள் நிவாரணமடையும் என்று ஸ்ரீதத்வநிதியில் கூறப்பெற்றிருக்கின்றது. குஷ்டத்திற்கு மட்டுமல்ல, சகலவிதமான தோல் வியாதிகளுக்கும் இப்பெருமானை சேவித்தால் பெரும் பலன் நிவாரணம் கிடைக்கும். எல்லோரும் சேவித்து முராரியின் திருவருள் பெறுவோம்.